இன்றைக்கி நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் ஏதோ விசேஷம் இருந்தான்னு நம்ம என்ன செய்கிறோன்னு ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது. அது நம்ம வீட்டில் எல்லா வீட்டில் செய்கிறது தான் எல்லாருமே செய்வாங்க கேசரி. ஆனால் கேசரி நான் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு வாங்க பார்த்துலாம் ரெசிபி. rava kesari செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேனில் தண்ணி எடுத்துடலாம். அதை தண்ணி எடுத்துகிட்டு இன்னொன்று அடுப்பில் நம்ம சூட் பண்ணுறதுக்கு வைக்கிறலாம். rava kesari செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறது டால்டா ஒரு ஸ்பூன். நீங்கள் பியூர் நெய் எடுத்துடலாம், நெய் இருந்தால் இன்னும் பெட்டர். இல்லை உங்களுக்கு எண்ணெய் பிடிச்சிருந்தா எண்ணெயில் சமைக்கலாம். எண்ணெய் இருக்கட்டும் நெய் இருக்கட்டும் ரொம்ப சூடாகக்கூடாது. அதுக்கு முன்னாடி நான் இதில் எடுக்கிறேன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடல மாவு. கடல மாவு நீங்கள் ரொம்ப லோ ஃப்ளேமில் பண்ணும், இல்லைன்னா இது டோட்டலாக பர்ன் ஆகிடும், நல்லா இருக்காது. ரொம்ப லோ ஃப்ளேமில் இது பண்ணிங்கன்னு நல்லா வாசனை வர வரை நம்ம இதில் வேக வச்சிடலாம். கடல மாவு நல்லா வெந்துச்சு. இதில் இப்போ நம்ம ஆட் பண்ணலாம் ஒரு கப்பு, ஒரு பவுல் சுஜி. உங்களுக்கு எவ்வளோ தேவை, எத்தனை பேருக்கு சமைக்கணும் அந்த அளவுக்கு. இதே நம்ம இப்போது மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வைக்கலாம், நல்லா வாசனை வர வரை. நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கலர் பார்க்கலாம், இதோட டெக்ஸ்சர் பார்க்கலாம் எந்த அளவுக்கு வரும்போது. நிறைய பேர் கரண்டி எல்லாம் பிளாஸ்டிக் கரண்டி இல்லை இது ரப்பர் கரண்டி யூஸ் பண்ணுறாங்க, சத்தை வரக்கூடாதுன்னு. சத்தை வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரப்பர் கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது, அது ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. ஒன்று வுட் கரண்டி யூஸ் பண்ணுங்க, இல்லை நம்ம ஸ்டீல் கரண்டியே யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த இடத்துல நம்ம ஃப்ளேம் இருக்கிறத ஹை பண்ணலாம், ஞாபகம் வைங்க. அப்புறம் நான் இந்த இடத்துல கொஞ்சம் பால் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் வெறும் தண்ணி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் பால் இருக்கட்டும் இல்லை தண்ணி இருக்கட்டும் சூடாக இருக்கணும். நான் ஃப்ளேம் ஹை பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் இதில் பால் ஊற்றிட்டேன். பால் ஊற்றிட்டேன். நம்ம கொஞ்சம் இதை கரண்டிலேருந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்னும் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன். இதில் தண்ணியோட மெஷர் பார்த்தீங்கன்னு நீங்கள் சுஜி அளவு எடுக்கிறீங்க, அதோட ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம் தண்ணி இதில் போகும். இது இதே மெத்தடில் நான் கொஞ்சம் நேரம் இன்னும் வேக வச்சிடறேன். நான் எது வீடியோ ரெடி பண்ணுறேன்னு உங்களோட டைம் மிச்சம் ஆகணும், அதனால் நான் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போடுறது. ஸோ உங்களது டைம் மிச்சம் அண்ட் சிம்பிள் மெத்தடில் சீக்கிரமாக கற்றுக்கலாம்.
தண்ணி ஊற்றுறதுக்கு அப்புறம் உடனே கொஞ்சம் ஃப்ளேம் இருக்குது, மீடியம் பண்ணிடுங்க. இல்லைன்னு நீங்கள் இது மாதிரி ஒட்டும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது பேன் போட்டாமல் அப்படி விட்றது. ஆனால் இப்போ இதில் நம்ம எவ்வளோ சுஜி ஊற்றணும் அந்த அளவுக்கு நம்ம இதில் சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வேக வச்சிடலாம். இதில் இந்த இடத்துல நான் கலர் யூஸ் பண்ணுறேன், கேசர் கலர். நீங்களே கேசர் கலருக்கு பதில் கேசரி கூட யூஸ் பண்ணலாம். இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுறேன். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நம்ம வேக வைக்கிறோம். இதை டூ மினிட்ஸ் வேக வைக்கிறதுக்கு அப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு ஃபைனலி எப்படி ரெடி ஆகிருக்கு. ஃபைனலி நம்மளது rava kesari ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்க்குறீங்க, அந்த எண்ணெய் இருக்கட்டும் இல்லை நெய் இருக்கட்டும், இதை சைடில் இப்படி தனியாக வந்துடும். அது மாதிரி தனித்தனியாக இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த லெவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதே மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணும்போது இது பாருங்கள், நல்லா டெக்ஸ்டர் இருக்குது, நல்லா டேஸ்ட் வரும். இது நீங்கள் சமைச்சு பாருங்கள். கடைசியாக நம்ம சர்வ் பண்ணும்போது கார்னிஷ் பண்ணி சர்வ் பண்ணலாம். இல்லை இதில் கூட அப்படி மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் இருக்கிறத நம்ம ஆஃப் பண்ணலாம். இதை நீங்கள் டேஸ்ட் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு. இதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் லைக் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறந்தாதீங்க. யானே அப்புறம் நீங்கள் திருப்பி ரெசிபிஸ்க்கு வேணும்னு சேனல் தேட வேண்டியிருக்கும். நன்றி, வணக்கம்.